என் அன்பு பிள்ளையே, உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை. பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதையே குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கின்றார்களே என்றும் ஒரு பாவமும் அறியாத எனக்கு எட்டு திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார். உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே. இதுதான் வாழ்வின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டுவிட்டாய்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் குழந்தையே, இவர்கள் மட்டும் தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் ஒருபோதும் வீழ்வது கிடையாது. உலகம் போற்ற வாழ்வான். தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமை பொறுத்திருந்து பார். அன்று வாயடைத்து நிற்பாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே, நீ என்னை மட்டும் பார். நான் இருக்க பயம் ஏன்? ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் எந்த துன்பமும் நேராது. சிலரின் தேவைகள் மாறும் பொழுது தேவையாய் இருந்த நீ தேவையில்லாதவர்களாக மாற்றப்படுவாய். இது யதார்த்தமான ஒன்று. பிறருக்கென்று வாழ்வதாயிருந்தால் இதுவே வாடிக்கையாகிவிடும். அழாதே, உன் ஆழ்மனம் எனக்கு தெரியாதா என்ன? எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை மனதார நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என்மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய். அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்திற்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தானத்தில் பலன் நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது குழந்தையே. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை தேடித்தரும். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்குகின்றா? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கு நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? அனைத்தையும் அறிந்தவன் நான். உனக்கு சொந்தமான வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கான பொறுப்பு உனக்கானது. நீ அதனை மற்றவருக்காக தொலைத்துவிட்டு நிம்மதியை மட்டும் ஏன் பறித்து கொண்டாய் என என்னை நீ கேட்கின்றாய். உனக்காக ஒரு நாள் வாழ்ந்து பார். நிம்மதி எங்கிருக்கின்றது என்று உனக்கே தெரியும் குழந்தையே. அழுது புலம்பாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். உன் மனக்குமுறலை கேட்டு மனம் உருகுகின்றேன் குழந்தையே. அழாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வை தரப்போகின்றேன். இனி உன் வாழ்வில் வசந்தமே. எனக்கு தெரியும் நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று. நடந்ததை நினைத்து வருந்தாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். வாழ்க்கை என்பது சுலபமானது அல்ல. என்னை நம்பிவிட்டால் கடினமானதும் அல்ல. என்னுடைய அன்பு ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. கவலை கொள்ளாதே. உனக்கு நான் துணையாக இருப்பேன். உன் மனக்குழப்பத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். அதற்கு உன் குழப்பத்திற்கு விடை தேடி செல்ல வேண்டும். உன் கவலைகள் தீரும். விட்டு கொடுத்து செல். மகிழ்ச்சி மேன்மேலும் பெருகும். மேலும் உன்மேல் பலருக்கு உயர்வு கூடும். கலங்காதே தங்கமே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இங்கு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் புத்திசாலிகளுக்கும் ஒரே வித்தியாசம்தான். பிறர் சேர்த்த பொருளை வைத்து பிறர் நினைக்கும்படி வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. ஆனால் தன் உழைப்பையே நம்பி தன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் நீ எப்போதுமே புத்திசாலித்தான் குழந்தையே. உனக்கான காலத்திற்காக காத்திருப்பதற்கும் வாய்ப்புக்காக காத்திருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. நீ வாய்ப்புக்காக காத்திருந்தால் கூட பலன் கிடைக்கும். ஆனால் காலம் வரட்டும் என காத்திருப்பது பலனளிக்காது. முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும். காத்திருப்பவனுக்கு காலம் ஒருபோதும் வழிவிடாது. இதை புரிந்து கொண்டு செயல்படு. வாழ்வில் நீ நிச்சயமாக முன்னேறுவாய். அன்பு குழந்தையே, உன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்கின்றாய். உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை முதலில் பக்குவப்படுத்துவேன். உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழி நடத்தி நல்வழிப்படுத்துவேன். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் கேள். நான் உன்னுடன் தான் எப்போதும் இருக்கின்றேன். நீ கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்தில் இருந்தும் நீ முற்றிலுமாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதற்காக பயப்படுகின்றாய்? அமைதியாக இருப்பவர்களை பார்த்து கோழை என்று எண்ணி விடாதீர்கள்.
வார்த்தையை விடாமல் அமைதியாக கடந்து போவதற்கு நிறைய மன உறுதி தேவை. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் குழந்தையே. பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகின்றாய். உனக்காக பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் உள்ளத்தில் இருக்கும் எனதருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைபிடித்து வாழ்ந்து வரும் உனக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் மட்டும் போதாது குழந்தையே. உன் பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி முயற்சி செய்ய வேண்டியது நீயாகத்தான் இருக்க வேண்டும். உன் மனதிடத்தையும் திறமையையும் தன்னம்பிக்கையையும் எந்த அளவு உன் முயற்சிக்கு உதவியாக இருக்கின்றது என்பதை நீயே தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பி அவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில் தான் இருக்கின்றது. வலித்தாலும் வாழ்ந்துவிடு. அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் ஓர் நாள் உன் தன்னம்பிக்கைக்காக. காலம் ஒரு கண்ணாடி. நீ எதை காட்டுகின்றாயோ அதையே அது பிரதிபலிக்கும். ஆதலால் நீ அன்பை மட்டும் காட்டு, அதுவும் உன்னிடம் அன்பை காட்டும். உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சி கொள். அதுவே உன்னை வாழ்க்கையில் மேலும் உயர்த்தும். பிரச்சனைகளைக் கண்டு காலத்தை குறை சொல்லி காத்திருக்க வேண்டியதில்லை. துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை மறவாமல் துணிந்து செல் தங்கமே. வாழ்க்கையில் கண்டிப்பாக நீ வெற்றி அடைவா. கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. இதயத்தை கூட நம்பாதே. ஒரு நாள் அது கூட உன்னிடம் சொல்லாமல் துடிப்பதை நிறுத்திவிடும். ஆகாயமும் பூமியும் நமக்கு ஒருபோதும் சொந்தமில்லை. படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை. சேமித்த பணமும் பொருளும் கூட நமக்கு சொந்தமில்லை. செய்த தர்மமும் கருணையும் எப்போதும் நிலைத்து நிற்கும். ஏமாற்றிவிட்டோம், சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தையே. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட இப்போதெல்லாம் பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. கலிகாலமாயிற்றே, எப்படி கிடைக்கும்? எந்த சூழ்நிலையில் நீ வீழ்ந்தாலும் பிறர் உன்னை வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள். அதிக அக்கறையும் அன்பும் கொண்டிருந்தால் ஒன்று வெறுக்கப்படுவாய், இல்லையேல் தனிமைப்படுத்தப்படுவாய். எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்தாலே நலம். எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது.
சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். உரிய நேரத்தில் உனக்கு உதவி செய்தவரையும் பசியான நேரத்தில் உனக்கு அன்னம் இட்டவர்களையும் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை மட்டும்தான். என் தங்கமே, எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும். தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைகளுக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும். நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. இதுதான் நிதர்சனமான உண்மை. உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். நான் மட்டுமல்ல, என்னுடைய சமாதியும் உன்னிடம் பேசும். எவர் என் சமாதியை சரணாகதி அடைகின்றாரோ அவருடன் அது ஊஞ்சலாடும். உள்ளத்தில் தூய்மையுடன் நீ கேட்கும் உன் பிரார்த்தனைகளுக்கு கண்டிப்பாக நான் பதிலளிப்பேன். உன் வாழ்க்கையின் சிறந்த நாட்களை அனுபவிக்கப் போகின்றாய். புதிய கதவுகள் திறக்கும். உனக்கு நல்லதே நடக்கும். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதே சிறப்பு. நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். தூக்கி போட்டால் துவண்டு போகாதே, ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான நாள் ஒரு நாள் கண்டிப்பாக வரும் குழந்தையே. இப்போது உனக்கு நேரம் சாதகமாக இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கான சாதகமான நேரத்தை நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். மற்றவர்கள் எவராலும் தடுக்க முடியாது என்பதை நீ முதலில் நினைவில் கொள். தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை. இடத்திற்கு தகுந்தாற்போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோகியன் என்கின்றது. ஆனால் கடவுளுக்கு அவர்கள் யார் என்று தெரியும். கண்டிப்பாக அவர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்தே தீருவார்கள். சிரித்துவிட்டு கடந்து செல். சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே. அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை நீ அழைக்கும் போது உனக்காக நான் வருவேன் குழந்தையே. உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே. மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் இலவசம் தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர்கள் வாங்கி வீசினால் நம்மால் தாங்க முடியாது.
என் வைரமே, பயம் வேண்டாம். என் பிள்ளைகளை நான் கைவிடுவது போல தெரியும். ஆனால் இறுதியில் அவர்கள் கண்டிப்பாக வெல்வார்கள். உன் தொழில் நிச்சயமாக வெற்றி பெறும். எந்த சிந்தனையும் வேண்டாம். இனி லாபம் மட்டுமே கிடைக்கும். நீ என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. அனைத்தையும் நான் விளக்குகின்றேன். நீ வேறு எந்த தொழிலையும் தேட வேண்டாம். இதிலேயே நான் உனக்கு தேவையானதை நிறைவேற்றித் தருவேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள் குழந்தையே. உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. என் தங்கமே, நான் உன் மனதில் இடம் பிடித்த saiappa. நான் இப்போது உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரை நான் உன்னுடன் பயணிப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் நான் அமைத்துத் தருவேன். தடுமாறும் போதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கின்றது. நீ எந்த ஒரு காரியம் உலகத்தில் ஏற்படுத்த பிறந்திருக்கின்றாயோ அவைகள் முழுவதும் ஏற்படுத்தியதற்கு பிறகுதான் போவாய். அதை மாற்றுவதற்கு யாரும் பிறப்பது கிடையாது. உன்னுடைய தீர்மானத்தை மாற்றுவதற்கு எவராலும் முடியாது. அப்படியுள்ள சக்தியோடு தான் நீ வந்திருக்கின்றாய். வீணாய் மனதை தவறான முடிவுகளில் திருப்பாதே. உன் கண்ணீரை கண்டுத்தான் ஆறுதல் சொல்ல வந்தேன். கலங்காதிரு செல்வமே, யாமிருக்க பயம் ஏன்? என்று நீ நினைக்கும் காரியம் இந்த சாகியின் ஆசையோடு நிறைவேறும். மகிழ்ச்சியாயிரு. வீரம் உன்னை மட்டுமே காப்பாற்றும். ஆனால் நீ செய்யும் தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். இன்பமும் துன்பமும் உன் வாழ்வில் நிகழும். எதற்கும் அச்சம் கொள்ளாதே. உன்னை படைத்தவன் இருக்க பயம் ஏன்? அனைத்தும் கடந்து செல்லும். நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. செய்யும் உதவியை சொல்லிக் காட்டாதே. சொல்லிக் காட்டுகின்ற பழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதே. கவலைகளை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட என்னை நினைத்து சிந்தித்து உன் கண்ணீரை துடைத்து விடு குழந்தையே. உன்னை கடவுள் காப்பார். மனதிலே உறுதிக்கொள். எல்லாம் என் செயல் என்று தெளிவாக இரு. எது வரினும் அஞ்சாதே. உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்கின்றேன். இனியும் நீ நன்றாகவே இருப்பாய். என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களில் இருந்து இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. saiappa எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடனும் முகப்புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பதனைத்தும் நடக்கும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உனக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது. என் கண்களின் கதிர்களால் நீ பாதுகாக்கப்படுகின்றாய். கலங்காதே தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.